Welcome to Reethu's kitchen. நம்ம இன்னைக்கு வீடியோல ஹோட்டல் ஸ்டைலில் ஒயிட் வெஜிடபிள் kurma எப்படி செய்யலான்றது பார்ப்போம். இது வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷா இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு பார்ப்போம்.
குருமானாலே நிறைய பேருக்கு வந்து பிடிக்கும். மெயினாக சப்பாத்திக்கு kurma வந்து ரொம்பவே ஸ்பெஷல். அடுத்து இந்த வெள்ளை kurma பார்த்தீங்கன்னா இடியாப்பத்துக்கு ரொம்பவே ஃபேமஸ் ஆனது. ஸோ இதை வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே வந்து இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு முதல்ல என்னென்ன காய்கறிகள் தேவைப்படுதுன்னு பார்க்கலாம். ரெண்டு வெங்காயம் நல்லா நறுக்கி வச்சது, பச்சை மிளகாய் காரத்துக்கு வந்து இது மட்டும்தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஒரு ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, உருளைக்கிழங்கு, கேரட், பச்சை பட்டாணி, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, காலிஃப்ளவர் நான் வந்து சுட தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு அரை மூடி வந்து இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகாவோட கலர் வந்து அப்படியே வந்து லைட்டாக வெள்ளை கலரில் மாறும். பச்சை மிளகாய் எண்ணெயோட சேர்க்கும் போது பட்டு பட்டுன்னு வெடிக்கும், அதனால தட்டு போட்டு மூடி இருக்கு. இப்போ வந்து கால் ஸ்பூன் கிட்ட கசகசா ஆட் பண்ணி நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ வந்து கலர் நல்லாவே வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் இதோட சேர்ந்து அரைச்சிக்கலாம். கூட உங்கள் திக்னஸ்க்காக முந்திரி பருப்பு ஒரு அஞ்சு, பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூனும் ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் தண்ணி விட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குருமாக்கு தாளிக்க ஆரம்பிச்சுன்னா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஹோல் ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, காஞ்ச ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் வாட்டிக்கலாம். ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசு பொடிசாக நறுக்குனதை இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக வந்து வெங்காய கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வதங்கட்டும். ஸோ நிறைய பேர் வீட்டில் kurma வைக்கிறது வந்து நார்மல் தான். ஆனால் இந்த மாதிரி kurma ஒரு வாட்டி வீட்டில் வச்சு சாப்பிடுங்க. செஞ்ச நாள்லேருந்து கண்டிப்பாக நீங்கள் எந்த kurma தான் செய்ய ஆசைப்படுவீங்க. இப்போ காய்கறிகள் வந்து பட்டாணி, பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாமே சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து வெங்காயத்தோட சேர்த்து வதக்கக்கூடாது, காய்கறிகளோட சேர்த்து தான் வதக்கணும். இப்போ காலிஃப்ளவரும் சுடு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். ஸோ அதுவும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து வெங்காயத்தோட ஆட் பண்ணும்போது கலர் வந்து ஒயிட்டிஷ் கலர் வந்து லைட்டாக ரெட் கலரில் மாறிடும். அதனால தான் காய்கறிகளோட வந்து சேர்த்து ஆட் பண்ணி வதக்குறோம். இப்போ கொஞ்ச நேரம் வந்து இந்த காய்கறிகள் எல்லாம் வேகட்டும். ஸோ தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி காய்கறிகள் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கும் காரம் கம்மியாக இருக்கிறதுனால இந்த குருமாவை கண்டிப்பாக சாதத்தோட இந்த உருளைக்கிழங்கு, பட்டாணி, காலிஃப்ளவர் எல்லாம் சேர்த்து நல்லா மசிச்சு கொடுக்கலாம். குழந்தைங்களும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டுட்டு நல்லா வந்து காய் சாஃப்டாகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் விட்டதுக்கப்புறம் கொதிக்க விடக்கூடாது ரொம்ப. அதனால இப்போ காய்களை நம்ம வேக வச்சிடலாம். இப்போ திரும்பவும் தட்டு போட்டு மூடி காய் வந்து நல்லா வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வேகிற அளவுக்கு நம்ம தட்டு போட்டு மூடி வேக வச்சிடலாம். இப்போ காய்கள் வந்து நல்லாவே வெந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் விழுது அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். அது பாருங்கள், காய் வந்து சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ இந்த அரைச்ச விழுதை இதோட ஆட் பண்ணிவிட்டு இந்த மிக்சிலேயே வந்து தண்ணி விட்டுட்டு நம்ம கழுவி ஊற்றிடலாம். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ திரும்ப தட்டு போட்டு மூடி ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வந்து இந்த kurma வந்து கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், நல்லா எவ்வளோ அழகாக கொதிச்சு வருதுன்ட்டு. இப்போ ஒரு ஏழு நிமிஷம் ஆயாச்சு. நல்லா குருமாவும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ காய்கள், இந்த தேங்காய் போட்ட விழுது எல்லாமே சேர்த்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஃபைனாக நறுக்கியதும் இதில் ஆட் பண்ணி ஒன்று சேர்த்து கலந்து சுட சுட சர்வ் பண்ணிடலாம். அவ்வளவுதான், வெள்ளை kurma ரெடி. ஹோட்டல் ஸ்டைல் வெள்ளை kurma. ஸோ இது கண்டிப்பாக எல்லாத்துக்கூடமே ஒரு பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இது போல் வெள்ளை kurma உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் Reethu's Kitchen-ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாருங்கள், இந்த காய்கறிகள்லாம் எவ்வளோ அழகாக வந்து வெந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம தனியாக வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கசகசெல்லாம் வதக்கி அரைச்சி போட்டிருந்தோம். ஸோ அதோட ஸ்மெல், அதோட ஃப்ளேவர் வந்து தனியாக இந்த குருமாவில் எடுத்து கொடுக்கும். ஸோ நீங்களும் இது போல் வெள்ளை kurma செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.